தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு க. செல்வராஜ் அவர்கள், பி. திருப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர் பி. மாநில துணைத் தலைவர் ஆகியோர் வாழ்த்துரை வழங்க இருக்கிறார்கள். பத்தொன்பதாவது கட்டிட கட்டுமான பொருட்கள் கண்காட்சியின் துவக்க விழாவிற்கு கண்காட்சி செயலாளர் ஆர். கௌதம் அவர்கள் நன்றி உரை வழங்க இருக்கிறார். கண்காட்சியில் தமிழகம் மற்றும் இந்தியாவில் உள்ள கட்டிட கட்டுமான பொருட்கள் தயாரிப்பிலும் விற்பனையிலும் சிறந்து விளங்கும் இருநூறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் பங்கு கொள்ள இருக்கிறார்கள். இதில் கட்டடங்களுக்கு தேவையான செலவு கான்கிரீட் நிறுவனங்கள், மரம் மற்றும் மரம் சார்ந்த பொருட்கள், tiles, granite, marbles, wooden flooring, modern electrical மற்றும் பேவர் பிளாக், சோலார் லாக்கர்.
கேப்டன், அந்த அளவுக்கு தள்ளி இல்லைங்களோ, அந்த அளவுக்கு கொஞ்சம் தள்ளி இல்லைங்க கேப்டன்.
அனைவருக்கும் வணக்கம்.
கேப்டன்.
இந்த கண்காட்சியின் நோக்கம் புதிய தொழில்நுட்ப முன்னேற்றங்களை, கட்டுமான உபகரணங்கள் மற்றும் சாத்தியக்கூறுகளை நமது பொறியாளர்கள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் தொழில்துறையினரும் அறிமுகப்படுத்துவதும், தொழில்நுட்ப அறிமுகங்களையும் கட்டுமான பொருட்களின் தரத்தையும் தரத்தையும் உயர்த்துவதே ஆகும். மேலும் இந்த கண்காட்சி பல வணிக நிறுவனங்களுக்கு ஒரு சந்திப்பு மேடையாக அமைந்து புதிய வணிக வாய்ப்புகளை உருவாக்குகிறது. புதிய தொழில் முனைவோர்கள் மற்றும் தொழில்துறை வல்லுநர்கள் இங்கு சந்தித்து தமது தொழில்நுட்ப அறிவை பகிர்ந்து கொள்வது வர்த்தக வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கிறது. பத்தொன்பதாவது கட்டிட கட்டுமான பொருட்கள் கண்காட்சியின் பல சலுகைகளுடன் பொருட்களை வழங்குவதற்கு நிறுவனங்கள் தயார் நிலையில் உள்ளது. இந்த சமயத்தில் எவ்வகையான கட்டிடங்களை கட்டி கொண்டிருப்பவர்களும் இனிமேல் கட்டப்போகிறவர்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள அழைக்கிறோம். மேலும் கட்டிடப் பொருட்களின் தரத்தை இந்த கண்காட்சியில் இலவசமாக பரிசோதனை செய்து தர பல நிறுவனங்கள் தயாராக உள்ளது. மேற்கொண்டு தினமும் காலை இந்த கண்காட்சியின் முத்தாய்ப்பாக தினமும் காலை பதினோரு மணி முதல் மாலை ஏழு மணி வரை கட்டிட கட்டுமானம் தொடர்பான சந்தேகங்களை எங்களது பொறியாளர்களிடம் இலவச ஆலோசனை பெற்றுக் கொள்ளலாம். இதற்கென தனி தனித்துவமாக ஒரு இருநூறு சதுரடியில் ஒரு அரங்கு அமைக்கப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் அனைவரும் இந்த கண்காட்சியில் கலந்து கொண்டு பண்பெறுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
யார் நடத்துறது, என்ன நடத்துகிறீங்க, அதுவே சொல்ல.
அது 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 சொல்லிட்டாங்க. ஆ சரி, பரவாயில்ல. இது மறுபடியும் இது இது அதை மட்டும் சொல்லிடுங்க.
திருப்பூர் சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் சார்பாக கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களாக பொதுமக்களுக்கும் பொறியாளர்களுக்கும் பல சேவைகளை செய்து வரும் அமைப்பு இது. இந்த அமைப்பில் இருநூத்தி ஐம்பது பொறு பொறியாளர்கள் உறுப்பினர்களாக உள்ளனர். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பொறியாளர் அமைப்பின் சங்கங்களின் கூட்டமைப்பில் அங்கீகாரமற்ற அமைப்பாக நாங்கள் திகழ்கிறோம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இருபத்தி ஐந்தாவது வெளிவிழா ஆண்டில் வெற்றிகரமாக பயணித்துக் கொண்டிருக்கும் எங்களது திருப்பூர் சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் பத்தொன்பதாவது கட்டிட கட்டுமான பொருட்கள் கண்காட்சி கன்ஸ்ட்ரோ மகா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற பேர்ல ஜூலை பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டு ஆகிய நான்கு நாட்களில் காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை திருப்பூர் தாராபுரம் சாலை வித்யா கார்த்திக் திருமண மண்டபத்தில் நடைபெற உள்ளது. வருகிற வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு கண்காட்சி துவக்க விழா நடைபெறும். துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் தமிழக செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் அவர்கள் கலந்து கொண்டு கண்காட்சி அரங்கை திறந்து வைத்துள்ளார். திருப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர் உயர்திரு கே சுப்பராயன் அவர்கள் வாழ்த்துரை வழங்க உள்ளார்.
பத்திரிகையாளர் சந்திப்பிற்கு வருகை புரிந்துள்ள உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம். இது தொடர்ந்து பத்தொன்பது ஆண்டுகளாக நடத்திட்டு வந்துட்டு இருக்கிறோம். பொதுமக்களுக்கும் பொறியாளர்களுக்கும் வர்த்தகர்களுக்கும் இடையே இருக்கிற ஒரு ஒரு பாலமாக நாங்கள் செயல்பட்டு இருக்கிறோம். ஸோ இதில் எல்லா விதமான கட்டட பொருட்கள் கண்காட்சியில் எல்லா விதமான பொருட்களுமே அங்கே கிடைக்கும். ஒரு கட்டடம் துவங்கும் பொழுது என்னென்ன செய்யணுமோ அதில் இருந்து கட்டடம் முடியும் பொழுது செய்யக்கூடிய அத்தனை வேலைப்பாடுகள் வரைக்குமான பொருட்களையும் ஒரே இடத்துல பொதுமக்கள் பார்வையிட்டு அதை அவங்க செலக்ட் பண்ணி பயன்படுத்திக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு விழாவாக இது நடந்துட்டு இருக்கு. திருப்பூரை பொறுத்த வரைக்கும் திருப்பூர்னு ஒரு அடையாளம்னே சொல்லலாம் இந்த கட்டுமான கண்காட்சி. இந்த ஆண்டு எந்த ஆண்டிலும் இல்லாத மாதிரி எங்கள் கூட்டமைப்பின் சார்பாக மண்டலம் ஏழில் உள்ள அனைத்து சங்கங்களின் ஒரு மண்டல மாநாடு இந்த கண்காட்சியில் நடைபெற உள்ளது. நான்காவது நாளில், அதாவது இருபத்தி ரெண்டு ஏழு திங்கட்கிழமை ஒரு மண்டல மாநாடு நடைபெறுது. அதில் நமது மண்டலத்தில் உள்ள பதினோரு சங்கங்களில் உள்ள பொறியாளர்கள் அனைவரும் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறாங்க. ஸோ அதுவும் வந்து அந்த ஸ்டால் பார்ட்டிசிபென்ட்ஸுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். ஏன்னா என்கொயரி நல்லா இருக்கும். ஒரு இடத்துல போடுற எக்ஸிபிஷன்லேயே கிட்டத்தட்ட அவங்க நம்ம மண்டலத்தில் இருக்கிற அத்தனை சங்கங்களையுமே சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள். அந்த மண்டல மாநாட்டை பற்றி ஒரு சில வார்த்தைகள் எங்களது மண்டல தலைவர், எங்களது முன்னாள் தலைவர் ஸ்டாலின் பாரதி அவர்கள் தற்பொழுது உரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம்.
அவர் எப்பயுமே சிரிப்பார், கோவமா இருந்தாலும் சிரிப்பார். அவர் பேசுவார். என்னமா வரலாமாம்மா? அந்த பிள்ளை காலேஜ் போகுது, எக்ஸாம் ஃபீஸ் கட்ட போகுது இன்னைக்கு. அவர் கதாநாயகர். பழம் மலையா விளையாடுற.
பதினஞ்சு பேர் தானே?
ஏய் ராமரே, ரெக்கார்டு ரெண்டாவது ஒன்னதான். ஆக்ஷன் ஃபர்ஸ்ட் எடுக்கணும். நடவடிக்கை ஃபர்ஸ்ட், ரெக்கார்டு நம்ம சாயந்தரம் கூட வாங்கிக்கலாம். நடவடிக்கை தான் ஃபர்ஸ்ட், ரெக்கார்டு தேவையில்ல. ரெக்கார்டு ரெண்டாவது பேசிக்கிடுவா. நடவடிக்கை ஃபர்ஸ்ட், ரெக்கார்டெல்லாம் ரெண்டாவது தான்.
அது கேலிய பாரு, எம்பிட்டு கேலி பண்ணி சிரிச்சுட்டு இருக்காப்புலண்டு. எப்பா வண்டியை தூக்குப்பா, போவா, தூக்கி தலையில வைப்பா.
சுமாடு விட்டுக்கா, சுமாடு விட்டு.
போட்டு போட்டுருக்கு போட்டுருக்குங்க. பதினாறு போட்டுங்க போட்டு போட்டுதான் போட்டு.
பதினாறு.
தேதி பதினாறு போட்டுங்க.
தமிழ்நாடு அண்ட் புதுச்சேரி அனைத்து கட்டுமான பொறியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்புன்னு சொல்லி எங்களுக்கு ஒரு கூட்டமைப்பு இருக்கு. எல்லா பொறியாளர் சங்கமும் இருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் இருந்து தொண்ணூத்தி நாலு சங்கங்கள் அந்த கூட்டமைப்பில் இருக்கிறாங்க. ஒரு எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பொறியாளர்கள் இருக்கிறாங்க. அதுல நாங்கள் ஒரு பதினொன்று ரீஜனா பிரிச்சு வச்சிருக்கிறோம். இங்க இது இது வந்து ஏழாவது ரீஜன், ஏழாவது மண்டலம். இதுல வந்து திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி இந்த மூணு மாவட்டங்கள் சேர்ந்து இது ஒரு ஏழாவது மண்டலமா பிரிச்சு வச்சிருக்கிறோம். இதுல திருப்பூர், கோயம்புத்தூர், உடுமலைப்பேட்டை, ஊட்டி, மேட்டுப்பாளையம், பொள்ளாச்சி, தாராபுரம், காங்கயம் இந்த சங்கங்கள் பத்து பொறியாளர் சங்கங்கள் இதுல இருக்கிறாங்க. இரநூறு, இப்ப திருப்பூர்னா இருநூத்தி ஐம்பது பேர், கோயம்புத்தூர்னா ஆயிரம் பேர், இப்படி நூத்தி ஐம்பது இரநூறுன்னு சொல்லி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு பொறியாளர்கள் இந்த ஏழாவது ரீஜன்ல இருக்கிறாங்க. இதுல இருந்து குறைஞ்சது ஒரு ஐநூறு பேர் வரைக்கும் இந்த பொறியாளர்கள் அந்த மாநாட்டில் கலந்துக்கு இருக்கிறாங்க. அதுபோக மாநிலத்துடைய நிர்வாகிகள், மண்டல நிர்வாகிகள் சொல்லி தமிழ்நாடு ஃபுல்லா இருந்தும் வராங்க. அப்போ அவங்க அந்த ஸ்டாலுக்கும் போறதுக்கான அவங்கள பார்வையிடுறதுக்கான ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அது அவங்க போய் பார்க்குறப்போ அவங்களுக்கு அந்த ஸ்டால் அமைச்சிருக்கிறவங்களுக்கு, அரங்கம் அமைச்சிருக்கிறவங்களுக்கு இன்னும் ஒரு நல்ல ஒரு அவங்களுக்கான வர்த்தக ரீதியா வியாபாரம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். நன்றி.